எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதி இந்த கவிதை வந்து கவிதைன்னு சொல்ல முடியாது, என் மனசில் தோணின இந்த உணர்வுகள். நான் வந்து முப்பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது எழுதுனது. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு குழந்த பொண்ணு. அவள் பிறந்தப்போ ஒரு மாதத்தில் அவள், அதாவது என் மனசில் என்ன தோணுச்சோ அதை நான் வந்து எழுதி வச்சேன். அவள் வந்து ம வயிற்றில் வந்தப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். ஒரு வாந்தி, மசக்கை, ஒரு சா எதையுமே சாப்பிட பிடிக்காம அந்த மாதிரிலாம் ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. அந்த சமயத்தில் நம்ம வயிற்றில் ஒரு பாப்பா இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வுகள்லாம் எனக்கு தோணுச்சா அப்படின்னு கூட என்னால் இப்போது அப்போவும் சரி இப்போவும் சரி அதெல்லாம் வந்து யோசிக்க அந்த சமயத்தில் எனக்கு தெரியல. அந் அப்போ வந்து என்னோடய உடல் உபாதைகள், அதாவது என்னோடய கஷ்டங்கள் தான் எனக்கு பெருசாக தெரிஞ்சுதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் நாலு மாதம் அஞ்சு அஞ்சு மாதம்லாம் கடரும்போது அந்த குழந்த அங்கே எட்டி உதைக்கும் இல்லையா வயிற்றுக்குள்ளேயே, அப்படியே அது உருண்டு பிறண்டு அந்த தலையெல்லாம் ஒரு பக்கம் முட்டிட்டு வரும்போது அந்த தொட்டு பார்த்தா தலை அப்படியே உருண்டையாக இருக்கும். அந்த கால் நீட் தெரியும் போது அப்படியே உருளும் போது எல்லாம் ரொம்ப நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துக்கும், சிலுத்து போகும் அப்போது அந்த சமயத்தில். அந்த மாதிரி உணர்வுகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு தருணங்கள் அதெல்லாம். இப்போ வந்து அந்த சமயத்தில் தோணும், என்ன தோணுச்சுன்னா என்ன குழந்தையா இருக்கும், பையனா பொண்ணா, யாரை மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய தோணியிருக்கு. அப்படி தோணும்போது அப்போ எப்போ நம்ம இந்த குழந்தையோட முகத்தை பார்ப்போம் அப்படின்னு, இன்னும் நாலு மாதம் இருக்கே, இன்னும் மூணு மாதம் இருக்கே, அப்படியெல்லாம் கூட தோணியிருக்கு. இப்போ வந்து நிறைய பதிவுகள் எல்லாருமே போட்டிருக்காங்க. க இப்போ யூடியூப்பில் குழந்தை இல்லாத பெண்களுக்காக நிறைய நிறைய பதிவுகள் இருக்குது, நிறைய ஸ்லோகங்கள் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையும் பார்க்கும்போது அதில் கமெண்ட் எடுத்து படித்தாலே நிறைய குழந்தைங்க எனக்கு அத்தனை வருஷம் ஆகுது, இத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு அந்த ஏக்கமெல்லாம் பெரிய ஏக்கம் என்னை பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, எல்லா பெண்களை பொறுத்த வரைக்குமே அது ஒரு பெரிய ஏக்கம்தான். அந்த ஏக்கத்தை கடவுள் வந்து எந்த பெண்ணுக்கும் கொடுக்கக்கூடாது. நான் அனுபவித்த அந்த ஸ்பரிசம், அந்த உணர்வுகள், அந்த இன்பம், அந்த பெருமை, அந்த தலை நிமிர்வு, ஒரு குழந்தை நம்ம வந்து ஒரு பொண்ணுன்னா நம்ம வாழ்க்கை நிறைவடைகிறது, நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைக்குன்னு ஒரு பெருமை சேர்க்கிறதே அந்த குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் எல்லா பெண்களுக்கும் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் கிடச்சி எல்லாருமே அந்த பெருமையை, சந்தோஷத்தை, அந்த ஸ்பரிசத்தை எல்லாரும் அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த கடவுளை மனமுருகி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை உங்களுக்காக கொடுக்குறேன்.
என் முதல் குழந்தை பிறந்த உடனே நான் வந்து எழுதி வச்சது இது. ஒரு மலரின் ஜனனம் அப்படின்னு எழுதினேன். அரும்பாய் துளிர்த்தாய், சந்தோஷம் கொண்டேனா அந்த நிமிடம் தெரியவில்லை கண்ணே. உடம்பின் உபாதையின் முன்னால் உன் சந்தோஷம் பெரிதாக தோன்றவில்லைதான். பூ பந்தோ உன் பாதம் எட்டி உதைத்தபோது உன் ஸ்பரிசம் உடல் முழுவதும் சிலிர்ப்பாய் உணர்ந்த நொடிகள், உடல் முழுவதும் சிலிர்ப்பாய் உணர்ந்த நொடியின் உணர்வுகள் சொல்ல மொழியில்லை கண்ணே. மாதங்கள் கடக்க காத்திருந்தேன், உன் முகம் காண தவம் கிடந்தேன். உயிர் போகும் வலி கொடுத்தாய், உன்னை பார்க்கும் ஆவல் பொறுத்து கொண்டேன், பொறுத்தேன் கண்ணே. நான் வந்துவிட்டேன் அம்மா, அழுகையில் நீ அழைத்த தருணம். நினைவுகள் என் வசம் இல்லை, நினைவுகள் என் வசம் இல்லை கண்ணே. உள்ளே உயிர் துடித்தது, கண் திறக்க இயலாத போதும். தளிரே நீ தாரகையா, பிறை நிலவே நீ மைந்தனா. பார்த்திடும் வேகத்தில் விழிகள், பார்த்திடும் வேகத்தில் விழிகள் இமை கதவை திறக்க, என் தாயின் கைத்தொட்டிலில் என் தங்க மகள், என் தாயின் கைத்தொட்டிலில் என் தங்க மகள் மெதுவாய் தலை சாய்த்து என்னை பார்க்க, மெதுவாய் தலை சாய்த்து என்னை பார்க்க, நான் பட்ட துன்பம் எல்லாம் சூரியன் பார்வையில் பனி போல, நான் பட்ட துன்பம் எல்லாம் சூரியன் பார்வையில் பனி போல. இதய வீடு மொத்தமும் காலியாகி அவள் முகம் மட்டும் அதில், இதய வீடு மொத்தமும் காலியாகி அவள் முகம் மட்டும் அதில். மகளே உன் மலர் முகத்திற்கு இத்தனை ஆற்றலா, மகளே உன் மலர் முகத்திற்கு இத்தனை ஆற்றலா. இன்னொரு பதிவில் உங்களை மறுபடியும் பார்க்குறேன். பாய்.